குழந்தைகள் அனைவரையும் பரந்த பார்வையும் பகுத்தறிவும் கொண்ட உலக குடிமக்களாக வளர்த்தெடுப்போம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். குழந்தைகள் தினத்தையொட்டி முதலமைச்சர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், தமிழ்நாட்டின் குழந்தைகள் நலமாக பிறக்க மகப்பேறு நிதியுதவி, பிறந்ததும் வளமாக வளர ஊட்டச்சத்தை உறுதி செய், வளர்ந்து பள்ளிக்கு செல்லும் நிலையிலும் சத்தான உணவை பெற காலை உணவு திட்டம், பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு அன்பு கரங்கள், உயர்கல்விக்கு உதவ நான் முதல்வன், புதுமை பெண், தமிழ் புதல்வன் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். ஒட்டுமொத்த நலனை உறுதி செய்ய தமிழ்நாடு மாநில குழந்தைகளுக்கான கொள்கை இரண்டாயிரத்தி இருபத்தொன்று என குழந்தைகளின் மீது தாயன்பு காட்டி உங்கள் கனவுகளுக்கெல்லாம் துணை நிற்கும் திராவிட மாடல் அரசின் சார்பில் குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் முதலமைச்சர் கூறியுள்ளார். மேலும் குழந்தைகளின் ஒவ்வொரு அடியிலும் அவர்களுடன் நிற்பேன், விழாமல் தாங்கி பிடித்துக் கொள்வேன், வெற்றியை கண்டு மகிழ்வேன், குழந்தைகள் அனைவரையும் பரந்த பார்வையும் பகுத்தறிவும் கொண்ட உலக குடிமக்களாக வளர்த்தெடுப்பேன் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது குழந்தைகள் தின நல்வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். குழந்தைகள் அனைவரையும் பரந்த பார்வையும் பகுத்தறிவும் கொண்ட உலக குடிமக்களாக வளர்த்தெடுப்போம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். குழந்தைகள் தினத்தையொட்டி முதலமைச்சர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், தமிழ்நாட்டின் குழந்தைகள் நலமாக பிறக்க மகப்பேறு நிதியுதவி, பிறந்ததும் வளமாக வளர ஊட்டச்சத்தை உறுதி செய், வளர்ந்து பள்ளிக்கு செல்லும் நிலையிலும் சத்தான உணவை பெற காலை உணவு திட்டம், பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு அன்பு கரங்கள், உயர்கல்விக்கு உதவ நான் முதல்வன், புதுமை பெண், தமிழ் புதல்வன் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். ஒட்டுமொத்த நலனை உறுதி செய்ய தமிழ்நாடு மாநில குழந்தைகளுக்கான கொள்கை இரண்டாயிரத்தி இருபத்தொன்று என குழந்தைகளின் மீது தாயன்பு காட்டி உங்கள் கனவுகளுக்கெல்லாம் துணை நிற்கும் திராவிட மாடல் அரசின் சார்பில் குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் முதலமைச்சர் கூறியுள்ளார். மேலும் குழந்தைகளின் ஒவ்வொரு அடியிலும் அவர்களுடன் நிற்பேன், விழாமல் தாங்கி பிடித்துக் கொள்வேன், வெற்றியை கண்டு மகிழ்வேன், குழந்தைகள் அனைவரையும் பரந்த பார்வையும் பகுத்தறிவும் கொண்ட உலக குடிமக்களாக வளர்த்தெடுப்பேன் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது குழந்தைகள் தின நல்வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார்.